Hi hello welcome to our channel. இந்த வீடியோவில் நான் எதை பற்றி ஷேர் பண்ணிக்க போகிறேன்னா, aari work material thousand rupees kit வந்து சேல் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதை பற்றி தான் உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் ஜஸ்ட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸில் ஆரி ஆன்லைன் கிளாஸ் எடுக்கிறேன். ஸோ இந்த இந்த கிளாஸில் பார்த்தீங்கன்னா ப்ரூச்சஸ் கிளாஸும் அவைலபிளாக இருக்குது. ஸோ ரெண்டையும் தான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இப்போ இந்த தௌசண்ட் ருபீஸ் கிட்டில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு லிஸ்ட் வச்சுருப்பேன். ஸோ அதெல்லாமே ப்ரொவைட் பண்ணிடுவேன். இப்போ அந்த தௌசண்ட் ருபீஸ்க்கு ஒரு சிலது வேணும், ஒரு சிலது வேணாம், அப்படி பர்டிகுலராக ஏதாவது கேட்டிங்கன்னா அப்படி அரேஞ்ச் கூட பண்ணி தந்துடுவேன். ஸோ இதை பார்த்தீங்கன்னா இப்போ நான் கஸ்டமருக்கு தான் கஸ்டமர்ஸ்க்கு பேக் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ கிட்டத்தட்ட நூறு நூற்றம்பது பேருக்கு மேலேயே என்கிட்ட வாங்கியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் வந்து பென்சில் அதெல்லாம் கட்டர் அதெல்லாம் வேணாம்னு சொல்லிட்டு ஒன்றரை மீட்டர் கிளாத்தாக கேட்டாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணியாச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த தௌசண்ட் ருபீஸ் கிட்டே கேட்டிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மூணு சரி த்ரெட் இருக்கும், பென்சில் இருக்கும், க்ளூ இருக்கும், கட்டர் இருக்கும். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா சில்க் த்ரெட் ரெண்டு இருக்கும், பைப்பிங் த்ரெட் கொஞ்சம் இருக்கும், ஃபிஃப்டி கிராம்ஸ் வந்து சுகர் பீட் இருக்கும், கிளாத் இருக்கும், ஆஃப் மீட்டர் பாப்ளின் கிளாத் இருக்கும். இதுலேயே ட்ரேசிங் ஷீட்டு ஒன்று, கார்பன் ஷீட் ரெண்டு கலரில் இருக்கும், எல்லோ அண்ட் ஒயிட் இருக்கும். அது அடுத்தது பார்த்தீங்கன்னா நாடா. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா டல் கோல்டு வந்து எனி டூ சைஸ் தருவேன். இல்லைன்னா ஒவ்வொரு டைம் வந்து இது டென் கிராம்ஸ் கொடுத்துட்டு இது ஃபைவ் கிராம்ஸ் கொடுத்துட்டு நம்ம ஃபோர் த்ரீ அந்த மாதிரி கொடுத்துட்டு கோதுமை பீடு ரைஸ் பீடெலாம் இருக்குல்ல, ஸோ அது இருந்தால் அந்த மாதிரி கூட நான் மிங்கிள் பண்ணி கூட தருவேன். ஸோ அதை அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கூட தருவேன் நான். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா எனி ஃபைவ் கலர்ஸ் இருக்கும் சீக்வன்ஸ். அதே மாதிரி எனி ஃபைவ் கலர்ஸ் இந்த கட்டானா எல்லாமே இருக்கும். அது அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா கலர் பீட்ஸ் வந்து எனி ஃபைவ் இருக்கும், ஸ்டோன்ஸும் எனி ஃபைவ் கலர்ஸ் இருக்கும், மிரர்ஸ் வந்து ஃபோர் டைப்ஸ் இருக்கும், ஸ்டோன் செயின் வந்து ஒன் மீட்டர் கொடுத்துருவேன், பென்சில், நார்மல் த்ரெட்டு, ஸோ இதுலேயே நீடில் எல்லாமே இருக்கும். ஒரு டியூலிப் நீடில், ஒரு அயன் நீடில், ரெண்டு பீட் அயன் நீடில் இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நார்மல் நீடிலும் கொடுத்துருவேன், இந்த மாதிரி குண்டூசியும் கொடுத்துருவேன். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இது எல்லாமே இதில் இருக்கும். ஸோ இது இதை தவிர்த்து உங்களுக்கு வேறு ஏதாவது அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தரணும் அப்படின்னாலும் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மட்டும் ஒரு ரெண்டு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக ரெண்டு வந்து பேக் பண்ணிட்டேன். சேம் ஒரே மாதிரியே கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காகவும் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கிளாஸ் சொல்லியிருப்பேன் இல்லையா. ஸோ என்கிட்ட கிளாஸ் கற்றுக்கிறவங்க வெளியில் கூட திங்ஸ் வாங்கிக்கலாம். சப்போஸ் என்கிட்டயே வேணும்னு கேட்டாங்கன்னா அந்த தௌசண்ட் ருபீஸ்க்கே நான் அரேஞ்ச் பண்ணி தந்துடுவேன். ஸோ கிளாஸ்க்கு என்னென்ன நான் கற்றுத்தரணும் அது எல்லாமே இதில் இன்க்ளூட் ஆகியிருக்கும்.
ஸோ அந்த தௌசண்ட் ருபீஸ் கிட்டே தான். ஆனால் ஒரு சிலதெல்லாம் எடுத்துட்டு ஒரு சிலது இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ப்ராக்டிஸ்க்கு உண்டான திங்ஸ் எல்லாமே நான் தந்துடுவேன். ஆனால் சுகர் பீடு இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் வச்சுட்டு நம்ம ஒரு ப்ளவுஸே ஒர்க் பண்ணலாம், ரெண்டு ப்ளவுஸ் ஒர்க் பண்ணலாம், தாராளமாக ரெண்டு மூணு ப்ளவுஸ் கூட ஒர்க் பண்ணலாம். அந்த அளவுக்கு தான் நான் திங்ஸ் தந்துட்டுருக்கேன். ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தேவைப்படும். ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு கிளாஸ் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு ஒரு ப்ளவுஸ் கம்ப்ளீட் பண்ணணும்னா கண்டிப்பாக இந்த திங்ஸே எனஃப் தான். ஸோ அந்த அளவுக்கு தான் நான் வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் இதெல்லாம் ப்ராக்டிஸ்க்காக, அவங்களுக்காக ப்ராக்டிஸ்க்காக நான் கொஞ்சம் கொஞ்சம் இந்த தௌசண்ட் ருபீஸ் கிட்லேயே ஒரு சில திங்ஸை மட்டும் எடுத்துட்டு இப்போ ஃபோர் பீடு வைக்கிறேன்னா வெறும் five bead sorry five colours வைக்கிறேன்னா ஒரு வெறும் ஃபோர் கலர்ஸ் வச்சுட்டு அதுக்கு பதிலாக இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றேன். ஸோ அவங்களுக்கு ப்ராக்டிஸ்க்காக நான் பேசிக் அண்ட் அட்வான்ஸ் ரெண்டுமே எடுக்கிறேன். ஸோ அவங்களுக்காக இந்த மாதிரி. ஆனால் ப்ரூச்சஸ் திங்ஸ் வந்து நான் ப்ரொவைட் பண்ணல. சப்போஸ் ப்ரூச்சஸ் திங்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம், தனியாக கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை இதுலேயே உங்களுக்கு வேணும்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு அரேஞ்ச் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அதில் ரப்பர் பேண்ட் மேக்கிங்கும் நான் சொல்லி கொடுத்துருவேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சில்க் த்ரெட் பேங்கிள்ஸ் மெ மெட்டீரியல்ஸ் அந்த இதையும் நான் சொல்லி கொடுத்துருவேன். பேங்கிள்ஸ் மேக்கிங்கும் நான் சொல்லி கொடுத்துருவேன். ஸோ கிட்டத்தட்ட ஆரி கிளாஸ் மட்டும் இல்லாமல் ப்ரூச்சஸ் கிளாஸ், அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா சில்க் த்ரெட் பேங்கிள்ஸ் மேக்கிங் அந்த இந்த இதுவும் சொல்லி கொடுத்துருவேன். ரப்பர் பேண்ட் மேக்கிங்கும் நான் சொல்லி கொடுத்துருவேன். அதுக்கு உண்டான திங்ஸ்லாம் வேணும்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லிடுவேன். இல்லை அது தனி தனியாக இண்டிவிஜுவலாக ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மட்டும் வேணும்னாலும் அந்த மாதிரி கூட அரேஞ்ச் பண்ணி தரேன். ஸோ அந்த மாதிரி எப்படி கேட்குறாங்களோ, கஸ்டமர்ஸ் எப்படி கேட்குறாங்களோ, அது மட்டும் இல்லாமல் ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் நான் அரேஞ்ச் பண்ணி தந்துட்டுருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னா இதுதான் stand frame, eighteen inch stand frame. இது கம்பல்சரியாக எல்லாத்துக்குமே இருக்கும். இப்போ சப்போஸ் நீங்கள் இந்த தௌசண்ட் ருபீஸில் இந்த எல்லா மெட்டீரியல்ஸும் நீங்கள் ஷாப்பில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வாங்கவே முடியாது. ஸோ ஒரு சில திங்ஸ் மட்டும்தான் வாங்க முடியும். ஸோ தௌசண்ட் ருபீஸ்க்கு அப்போ ஒரு சில பேர் வந்து யூடியூப் பார்த்து கற்றுக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் வந்து எல்லாமே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ சப்போஸ் உங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் வேணுமோ இல்லை ஆன்லைன் கிளாஸை பற்றின டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் சரி, இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். ஸோ வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக கேளுங்க. ஸோ கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஆரி கிளாஸ் யாராவது எடுக்கிறீங்கன்னா அவங்க அவங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ப்ரொவைட் பண்ணுறதுக்கு மெட்டீரியல்ஸ் வேணும்னாலும் இப்போ நீங்கள் சப்போஸ் எந்த அளவுக்கு கேட்குறீங்களோ அந்த அமௌண்ட்டில் நான் வந்து அரேஞ்ச் பண்ணி தருவேன். ஸோ ஸோ அந்த மாதிரி ஆரி கிளாஸ் எடுக்கிறவங்க யாராவது இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, இப்போ மெட்டீரியல்ஸ் பல்காக வாங்கிட்டு சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸ்லேயும் ரெடி பண்ணி தருவேன். கம்மி அமௌண்ட்டாக வேணும்னா ரீட்டைல் ப்ரைஸ்லேயும் தருவேன்.
நீங்கள் பல்காக எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக ஹோல்சேல் ப்ரைஸில் வந்து ரெடி பண்ணி தருவேன். இது மட்டும் இல்லாமல் சில்க் த்ரெட் பேங்கிள்ஸ் மேக்கிங் மெட்டீரியல்ஸும் என்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ப்ரூச்சஸ் மெட்டீரியல்ஸும் அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு யாருக்கா வேணும்னா கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள். எந்த திங்ஸ் வேணும்னாலும் சரி கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள். Bracelet making materials, jewellery making materials எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு ஏதாவது வேணும்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ அதை சொன்னீங்கன்னா கண்டிப்பாக ரெடி பண்ணி தந்துடுவேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம் நம்புகிறேன். ஸோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.